Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். விண்ணோர் முழுமுதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயன்மால் உடைய வைப்பு அடியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேனம் கொட்டாமோ. இப்பாடலில் இறைவனை விதையில் தோன்றும் மரமாக உருவகிக்கின்றார். இதிலும் ஒரு சிறப்பு உண்டு. ஏனைய விதைகள் தம்மை அழித்து கொண்டே மரத்தை தோற்றுவிக்கும். ஆனால் இறைவன் விதையாக இருந்து மரமாகும் பொழுது தன் நிலையிலிருந்து மாறுபடுவதில்லை. ஒரு மரத்தின் வேர் முதல் கொழுந்து வரை உள்ள அனைத்து உறுப்புகளும் நோய் உடையவர்களுக்கு பல வகையில் மருந்தாய் உதவுவது போல் இறைவனாகிய மரமும் பயன்படுகிறார் என்பதை பின்வருமாறு கூறுகிறார். நாகலோகத்தாருக்கு விதை என்றும் விண்ணோர்களுக்கு முழுமுதல் என்று கூறிய மணிவாசகப் பெருமான் மிக நுணுக்கமான ஒரு கருத்தை இடையில் வைக்கிறார். பருவுடலுடன் வாழ்கின்றவர்களுக்கு மட்டுமே மருந்து தேவைப்படும். எனவே உலகத்தாருக்கு மருந்து என்றார். ஏனைய இரண்டு உலகங்களிலும் வாழ்பவர்கள் சூக்கும உடலுடன் வாழ்கின்றனர். ஆதலின் மருந்து என்ற குறிப்பு அங்கே தரவில்லை. எல்லா உலகத்தவர்க்கும் ஆதி மூலம் சிவன். அவன் எனக்கு நேர்முகமாக தோன்றி அருள் புரிந்தான். அவன் பெருமையை பாடி தெள்ளேனம் கொட்டுவோம் என்பதாக திருவாசக பாடலின் மூலமாக மணிவாசகர் கூறுகிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த சிவானந்த லகரியின் ஐம்பத்தி ஏழாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். நித்யம் ஸ்வோதர போஷனாய சகலானு திருஷ்ய வித்தாசயா வியர்த்தம் பர்யட்டனம் கரோமி பவதக சேவாம் ந ஜானே விபோ மஜ்ஜன்மாந்தர புண்ணியபாக பலதத்ஸ்வம் சர்வ சர்வாந்தரக திஷ்டஸ்யேவஹி தேன வா பசுபதே தே ரக்ஷணீயோஸ்ம்யகம். தொடர்வது பாடலின் பொருள். நித்யம் எப்பொழுதும், சோதர போஷனாய என் வயிற்றை வளர்ப்பதற்காக, வித்தாசயா பணத்தாசையால், சகலான் பல பேரை, உத்திஷ்ய நாடிச் சென்று, வியர்த்தம் வீணாக, பர்யட்டனம் சுற்றிக்கொண்டே, கரோமி இருக்கிறேன், பவத்தக சேவாம் உங்களுடைய சேவையை, ந ஜானே கருதவே இல்லை, விபோ எங்கும் நிறைந்தவரே, பசுபதே ஜீவர்களின் நாயகரே, சர்வ பக்தர்களின் பாவத்தை போக்குபவரே, மத் என்னுடைய, ஜன்மாந்தர புண்ணிய பாக பலதக முற்பிறவிகளில் நான் செய்த புண்ணியத்தின் பக்குவ பலத்தால், துவம் நீர், சர்வாந்தரக எல்லோருள்ளும், திஷ்டசி ஏவகி இருக்கிறீரன்றோ, அதை நான் கண்டுகொண்டேன். தேன வா அதனாலாவது, தே உமக்கு, அகம் நான், ரக்ஷணீயக காப்பாற்றத் தகுந்தவனாக, அஸ்மி ஆகின்றேன். தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் பூர்வ புண்ணியத்தின் பயன் பெரிதாக கூறப்படுகிறது. எப்பொழுதும் என் வயிற்றை வளர்ப்பதற்காக பணத்தாசையின் பேரில் பல பேரை நாடிச் சென்று வீணாக சுற்றி கொண்டே இருக்கிறேன். உங்களுடைய சேவையை நான் கருதவில்லை. எங்கும் நிறைந்தவரே, ஜீவர்களின் நாயகரே, பக்தர்களின் பாவத்தை போக்குபவரே, என்னுடைய முற்பிறவிகளில் நான் செய்த புண்ணியத்தின் பக்குவ பலத்தால் நீர் எல்லோருள்ளும் இருக்கிறீரன்றோ, அதை நான் கண்டுகொண்டேன். அதனாலேயே உம்மால் நான் காப்பாற்றத் தகுந்தவனாக ஆகின்றேன் என்று ஆதிசங்கரர் பூர்வ புண்ணியத்தை கூறுகிறார். இப்பாடலில் வரும் சர்வாந்தரக என்ற பதத்திற்கு திருமூலர் சொல்லும் திருமந்திரத்தை இங்கே நாம் காண்போம். அணுவுள் அவனும் அவனுள் அணுவும் கணுவர நின்று கலப்பது உணரார் இணையிலி ஈசன் அவன் எங்குமாகித் தனிவர நின்றான் சராச்சரம் தானே என்று திருமந்திர பாடலில் திருமூலர் அழகாய் இயம்புகிறார். சகலானுத்திஷ்ய வித்தாசயா என்ற பதத்திற்கு சுந்தரர் கூறும் தேவாரத்தை இங்கு நினைவு கூறுவோம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெழுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்கிறார். பூர்வ புண்ணியத்தின் பயனை கூறும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
நித்யம் ஸ்வோதர போஷணாய நித்யம் சோதர போஷணாய சகலானுதிஷ்ய சகலானுதிஷ்ய வித்தாசயா வியர்த்தம் வித்தாசயா வியர்த்தம் பர்யடனம் கரோமி பர்யடனம் கரோமி பவத சேவாம் ந ஜானே விபோ பவத சேவாம் ந ஜானே விபோ மஜ்ஜன்மாந்தர புண்ணியபாகபலதஸ்த்வம் மஜ்ஜன்மாந்தர புண்ணியபாகபலஸ்த்வம் சர்வ சர்வாந்தர சர்வ சர்வாந்தர திஷ்ட ஏவ ஹி சர்வ சர்வாந்தர திஷ்ட ஏவ ஹி தேன வா பசுபதே தேன வா பசுபதே தே ரக்ஷணீய அஸ்மி அகம் தே ரக்ஷணீய அஸ்மி அகம்.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் ஏனாதிநாத நாயனார். ஏனாதிநாத நாயனார் கும்பகோணம் அருகே எய்னனூரில் ஈழர் குலத்தில் தோன்றியவர். சிறந்த சிவபக்தர். போர் வீரர்களுக்கு வாள் பயிற்சி அளிக்கும் தொழில் புரிந்தவர். ஏனாதிநாதரின் திறமை கண்டு அதிசூரன் என்ற மற்றொரு வாள் பயிற்சி ஆசிரியன் பொறாமை கொண்டான். நேர்மையாக போரிட்டு ஏனாதிநாதரை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து வஞ்சனையால் அவரை கொல்லக் கருதினான் அதிசூரன். தனிப்போருக்கு அவரை அழைத்து கேடயத்தால் திருநீறு பூசிய தமது நெற்றியை மறைத்து கொண்டு போரிட்ட அவன் அருகில் வந்ததும் கேடயத்தை விலக்கினான். அதிசூரனின் நெற்றியிலே திருநீறு கண்டதும் கடினமாக போரிடாமல் வெற்றியை விட்டு கொடுத்த நாயனாரை அவன் வெட்டி வீழ்த்தினான். சிவகதி சேர்ந்தார் ஏனாதிநாத நாயனார். சிவபெருமானிடமும் சிவனடியார்களிடமும் நாம் மாறாத பக்தி கொண்டு சிவபோதத்தில் திளைப்போம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ந்து சிவானந்த லகரியின் ஐம்பத்தி ஏழாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் ஏனாதிநாத நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.